வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் படுதோல்வியை தழுவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் வெற்றியடைந்துவிட்டோம். அதற்கு மிக முக்கியமான காரணம் பிரசாந்த் கிஷோர் கொடுத்த நம்பிக்கையும் அவர்கள் கொடுத்த அரசியல் திட்டமும் மக்களவைத் தேர்தலில் திமுக வெற்றியடைவதற்கு வழிவகுத்தது என்று ஸ்டாலின் நம்பிக்கொண்டிருந்தார். ஆனால் பிரசாந்த் கிஷோர் அவர்களே பீகாரில் புதிய கட்சியை தொடங்கி நான்கு இடைத்தேர்தலை சந்தித்தார். முடிவுகள் நேற்று வெளியாகியிருந்தன. சொற்பமான வாக்குகள், கிட்டத்தட்ட நான்கு தொகுதிகளை சேர்த்த வாக்குகளே ஐயாயிரத்தை தாண்டவில்லை என்றும் இவர் எப்படி வியூகங்களை வகுத்து கொடுத்தார் என்றும் இதனை நம்பி ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார் என்றும் நிச்சயமாக ஸ்டாலினின் சக்கர வியூகம் இதன் மூலமாக முடிந்தது என்றும் தற்பொழுது செய்திகள் வைரலாக மீம்ஸ்கள் மூலமாக இணையதளங்களில் வைரலாக பரவ வருகிறது. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வியூகங்களை அமைத்து பல கோடிகளை சம்பாதித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர் பேசியிருப்பார் பிரச்சாரத்தின் பொழுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நான் கொடுத்த வியூகங்கள்தான் நான்கு மாநிலங்களில் ஆட்சியை அமைக்கக்கூடிய நிலைமை உருவாகி இருக்கிறது என்றும் அதில் ஒன்றுதான் தமிழகம் என்றும் பேசியிருந்தார். மேலும் பிரசாந்த் கிஷோரை முழுமையாக நம்பக்கூடியவர் ஸ்டாலின் அவர்கள்தான். ஆனால் பிரசாந்த் கிஷோர் அவர்களது கட்சியே தற்பொழுது நடுத்தெருவிற்கு வந்துவிட்டது. மேலும் ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் பிரசாந்த் கிஷோர் அவர்களை எப்படி நம்புவார்? இதனால் ஸ்டாலின் அவர்களது சக்கர வியூகம் ஒட்டுமொத்தமாக முடிந்தது என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் படுதோல்வியை தான் தழுவும் என்றும் சமூக வலைதளங்களில் திமுகவின் தலைவர் ஸ்டாலினை வைத்து மீம்ஸ்களை பரப்பி வருகிறார்கள். குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழகத்தில் மாற்றத்தை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். மக்களவை தேர்தலில் வெற்றியடைந்து விட்டோம் என்று ஆணவத்தில் இருக்கக்கூடிய திமுக சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்கக்கூடிய நிலைமை உருவாகும் என்று சமூக வலைதளங்களில் தற்பொழுது செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கள்ளச்சாராயம், மதுபான ஊழல் வழக்கு, குறிப்பாக டெண்டர் ஊழல் வழக்கு, டாஸ்மார்க்கில் பத்து ரூபாய், அது மட்டுமல்லாமல் சிறைக்கு சென்ற அமைச்சர்கள், ஒட்டுமொத்தமாக கொலை கொள்ளை சம்பவங்கள், பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, அனைத்தும் திமுகவின் அரசிற்கு எதிராக பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மிகப்பெரிய ஒரு மரண அடியாகத்தான் நடிகர் விஜய் அவர்கள் அரசியலை தொடங்கி ஸ்டாலினை எதிர்த்திருப்பது தான் தற்பொழுது இங்கு அரசியலில் சூழ்ச்சமாக பார்க்கப்படுகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.